ஹாய் கைஸ், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டே ட்ரிப்பாக நம்ம ஏற்காடு போகிறோம். ஸோ அதுக்கு தான் ரெடியாகி கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் சேலம் ரீச் பண்ணிட்டோம். இல்லை ஒரு 8 o'clockலாம் கிளம்பிட்டோம். ஸோ பைக்கில் தான் வந்திருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா ஏற்காடு அடிவாரம் வந்துட்டோம். ஸோ மேலே ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு காஃபி குடிச்சிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கீழே ஒரு கருப்பட்டி காஃபி கடை இருந்துச்சு. அங்கேயே போய் ஆளுக்கு ஒரு காஃபி அண்ட் ஒரு வடை சாப்பிட்டு நம்மளை தெம்பா மேலே ஏறலாம்னு சொல்லி ரெடி ஆகிட்டோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஏற்காடு அடிவாரம் ரீச். ஸோ ஃபஸ்ட்டு பெண்டு ஸ்டார்ட் ஆகும்போதே ஒரே குசி தான். இது 4th time போகிறோம். பட் இருந்தாலுமே ஏதோ ஃபஸ்ட் டைம் போகிற மாதிரியே ஜாலியான வைப்லேயே போய்கிட்டு இருந்தோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்ம ஏற்காடு ஜானி. அங்கே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ரெட் கலர் பூ வந்து அந்த க்ரீன் கலர் மரத்துக்கும் செமையாக நம்மளை வரவேற்கிற மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் சைடு ஃபுல்லாக உட்காந்துருந்தாங்க. இவர் வேறு அவர் கூட வம்பிழுத்துக்கிட்டே வந்தாங்க. அது வேறு எனக்கு ஒரு பயம். ஸோ நாங்கள் ஒரு 8th bend போய்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரே டிராஃபிக். நாங்கள் கூட நினச்சோம் இங்கேருந்தே நமக்கு டிராஃபிக் ஆரம்பிச்சிருச்சு போல அப்படின்னு பயந்துகிட்டே போனோம். அப்புறம் பக்கத்தில் போக போக பார்த்திங்கன்னா டிராஃபிக் போலீஸ்காரவங்களாம் நின்றுந்தாங்க. என்னடா இது, என்ன பிரச்சனைன்னு தெரில. நாங்கள் கூட ஆக்சிடென்ட்டுன்னு பயந்தோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியுது மண் சரிவு ஏற்பட்டிருக்குங்க. ஆமாங்க, மேலேருந்து பெரிய கல் உருண்டு வந்து இந்த சைடில் திண்டு போட்டிருப்பாங்க இல்லையா, அதே இடித்து தள்ளி வந்திருக்கு. நாங்கள் அதை கிராஸ் பண்ணும்போது கூட குட்டி குட்டி கல்லாக மேலேருந்து உருண்டு வருது. அதை பார்க்கும்போதே நமக்கே கொஞ்சம் பயமாயிருச்சு. ஸோ ஏற்காடு போகிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க, பொறுமையாக போங்க. சைட்லேருந்து கல் உருண்டு வருது, அதனால் கொஞ்சம் பார்த்து போங்க. ஸோ நாங்களும் ஏற்காடு ரீச் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் போனது அண்ணா. உங்களை என்னென்ன இருந்துச்சுன்றதை நெக்ஸ்ட்டு விளாக்ல சொல்கிறேன். பாய்.